மேல வந்து ஏரா இந்த ராரியா கண்ணை திறந்து ஒழுங்கா நடந்து போயிருக்க அதை விட்டு கண்ணை பொரடியில வச்சிருந்தா இப்படி வலிக்க விடும்

¡Aquí,

தெரியும் <Sessly> போகணும் <Sessly> <Sessly> <Sessly>

இல்ல சார் வேணாம் அவங்களும் பயந்துவாங்க சார் கொஞ்ச நேரம் அதுவே சரியாயிரும் இல்லனா நான் ஹாஸ்பிட்டல் போறேன் சார். பரவாயில்லக்கா இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியாயிரும். ஆ அப்பா. என்ன பா இந்த கரரம் தெருவுல வீட் பக்கத்துலமே இருக்குනේ. ஓ빠 கையில நீ இல்ல இருந்தே தேச்சு விடு சரியாயிரும்.

மேதுவ மேதுவ பையი வாங்க தம்பி ஆம்மா கால் வலிக்குதே ஆ அண்ணே இப்டியே உட்கார வேنگண்ணே தம்பிக்கு ரொம்ப கால் வலிக்குது ஓல இருக்கு இப்டியே ஆ சரிமா பையი பையი உட்கார் தம்பி உட்கார் சரிமா இந்த தம்பிக்கு கொஞ்சம ஸைலட கொடுங்க எனக்கு வேற லேட் நான் இனிமே நான் நீங்க வாங்க தம்பி ஆ சரி ரொம்ப தேங்க்ஸ்

என்னது பிரியா நான் இருக்கிறது கூட தெரியாம உற்சாகமா பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கா ஒருவேளை இது கணவன் சொல்லி இப்படி நம்ம கொஞ்சம் அமைதியாவே இருப்போம் என்ன செய்யறான்னு பாப்போம் சிங்கத்தையும் சிங்கத்தையும் சீலனால ஏன் சின்ன சின்ன கமலுக்குள் போட்டிக்கிட்டேன் தண்ணிக்குள்ளதான் ரெட்டத்தாம கோடி தப்ப கோலத்தையும் கூட சேரச்சே ஆயிட்டியா நீங்க எப்படி சார் இங்க வந்தீங்க இந்தங்க தம்பி தைலா பேசிக்கிங்க சரியாயிரும் ஆ சரிடா அக்கா இவங்க இவங்க பிரியானா சரோஜா கா ஒரு விஷயமா போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேம்மா பைக் காரே வேகமா வந்து இந்த தம்பி மேல இடிச்சு புட்டாமா பாவம் தம்பியால எந்திரச்சு கூட நடக்க முடியலமா அப்படியே உட்கார்ந்துட்டாக நானும் இன்னொரு ஆளும் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்து அதே கையில் கொடுத்து தேங்கேன் சொல்லிட்டு இருக்கேன் பெரிய அடியாக இல்லைங்க சாதாரண அடிதான் இப்ப பரவாயில்லையே தம்பி நல்ல கையில் தேங்கேன் பற்றியே வலி போகும் சரிக்கா இப்ப கொஞ்சம் வலி தேவையில்லையா தான் இருக்கு தம்பி சூடா உங்களுக்கு காப்பி போட்டு வர சொல்றேன் பிரியா போய் காப்பி போடுமா தம்பிக்கு சரிக்கா கேட்டு இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா குடிக்கிறேன் இப்போ எனக்கு கொஞ்சம் லேட்டா ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க தம்பி எவ்வளவு வலியில துடிச்சியே ஆமா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க அடிப்பட்டப்ப வலிச்சுச்சு ஆனா இப்ப வலிக்கல உங்கள எங்கயும் பாத்த மாதிரி இருக்கு இருக்கும் பாத்த மாதிரியே இருக்கும் உங்கள தம்பி என் தங்கச்சியே இவள பேரு பெரிய பெரிய கம்பெனில வேலை பாத்தா போறப்ப வாழப்ப பாத்துட்டியே தம்பி அப்படியா அதான இங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கு

கொஞ்ச நேரம் <laughs> <laughs>

என்னமா வாங்க வந்திருக்கேன் நீ என்னமா தனியா பேசிக்கிட்டு இருக்க என்னமா கதை சொல்லிக்கிட்டு இருக்க கோமியம் குடிக்கிறதுக்கா என் பொண்டாட்டி வந்ததுக்கு இருநூறுபா கேட்டு இருக்க இருநூறு காசு சொல்லிட்டு நீ குடிக்காம வச்சிருந்துட்டு கதையா சொல்லிக்கிட்டு இருக்க நீ ஒரு பணத்தாசை புடிச்ச பேயின்னு இந்த தெரு ஊரம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க என் பொண்டாட்டிட்டையும் சொல்லத்தையும் செஞ்சேன் இவர்கிட்ட எல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லாத செய்ய மாட்டாங்கன்னு கேட்டாலா நாளைக்கு நாலு மணிக்கு பால் காய்ச்சுக்கு ஐயர் கோமிய வேணும் கோமிய வேணும்னு அலருவாரு நாங்க என்ன செய்யறது உங்களை நம்பி இருந்ததுக்கு எங்களை மோசம் பண்ணிட்டே இல்ல நீங்க நல்லா இருங்க நல்லா இருங்க அட போமா என் பொண்டாட்டி தான் முன்னாடிதான் உன்ன நம்பி ஏமா நானுமா ஏமாறுவேன் நான் அந்த முனியசாமி கிட்ட ஏ குடிக்க சொல்லிக்கிறேன் நீ போமா நான் இருக்கிற கோவத்துல அப்பி இப்பீக போறேன் பணத்தை பேய் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பரக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும் அப்பதான் நிறைய வீடியோ கொடுக்க முடியும் அதனால லைக்க மறந்திராம போட்டுருங்க.